ஹாய் சுட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா கிட்ட வந்து ரொம்ப நாளாகவே நான் கஸ்டர்ட் செய்யுங்க கஸ்டர்ட் செய்யுங்கன்னு கேட்டுட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அம்மா வந்து ஒரு நாள் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு இஃப்தியாருக்கு செஞ்சாங்க. ஃபுல் வீடியோ வந்து கஸ்டர்ட் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு தான் ரெசிபி போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்கள். நீங்கள் எப்படி எனக்கு ஷார்ட்ஸில் சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி லாங் வீடியோஸ்லேயும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல வந்து கஸ்டர்ட் பவுடர் வாங்கிக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் எல்லா கடையிலையும் கிடைக்கிது. கஸ்டர்ட் பவுடர் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா 1 லிட்டர் மில்க் எடுத்திருக்காங்க. நீங்கள் எவ்வளோ லிட்டர் மில்க் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த கஸ்டர்ட் பவுடர் போட்டுக்கலாம். 1 லிட்டர் மில்க்கு. அப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸில் வந்து பாதாம் எடுத்திருக்காங்க. ஏன்னா டெக்கரேஷனுக்காக பாதாம் எடுத்திருக்காங்க. என்னென்ன ஃப்ரூட்ஸ்னால் கிரேப்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள், அதுக்கப்புறம் வந்து பனானா, அதுக்கப்புறம் வந்து சிட்டட் எடுத்திருக்காங்க. இது பேர் வந்து சிட்டட்டுன்னு சொல்லுவாங்க. தமிழில் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் தமிழில் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஆரஞ்சு, அப்புறம் வந்து டேட்ஸ். டேட்ஸ் வந்து எதுக்காக வச்சுருக்காங்க? நோம்பு திறக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இதுலேயும் சேர்த்து வச்சுருக்காங்க. அப்புறமா இது பேர் வந்து சிட்டட்டு. சிட்டட்டை மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. தமிழில் என்னன்னு சொல்லிட்டு பேர் கமெண்ட் பண்ணிவிடுங்க. வாங்க ஃபுல் ரெசிபியை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் கேஸ் ஆன் பண்ணிட்டு 1 லிட்டர் பாலை வந்து நல்லா காய்ச்சிக்கணும். திக்காகிற அளவுக்கு காய்ச்சிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கஸ்டர்ட் பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு சுகர், உங்களுக்கு எவ்வளோ தித்திப்பு பிடிக்குமோ அவ்வளோ சுகர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அதை வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து கஸ்டர்ட் செஞ்சதுக்கப்புறம் அந்த மில்க்கு கஸ்டர்ட் பவுடர்லாம் போட்டு நல்லா கலக்கி சுகர்லாம் போட்டு கலக்கி வச்சுருப்பாங்களா, அதில் வந்து கஸ்டர்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா கஸ்டர்ட் ரெடி ஆகிடும். என் வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. எம்மியான கஸ்டர்ட் வந்து எங்கள் அம்மா எனக்கு இஃப்தார் அன்றைக்கி செஞ்சு கொடுத்தாங்க. உங்கள் வீட்லேயும் நீங்கள் கஸ்டர்ட் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டெக்கரேஷனுக்காக பாதாம் போட்டிருக்காங்க. நீங்கள் பாதாம் போடலாம் போடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே மாதிரி ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எம்மியான கஸ்டர்ட் ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.